என்ன இது? விளக்கேத்தி சாமி கும்பிடுறப்போ கல்யாண போட்டோ விழுந்து உடையுது. சகுனமே சரியில்லையே. என்ன சோதனை இது? போட்டோல ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்ப போட்டோ உடையுதுன்னா ஆபத்து ரெண்டு பேருக்குமா, இல்ல யாரோ ஒருத்தருக்கா? அங்க ஆபத்துல இருக்கிறது துர்காவா இல்ல சித்தப்பாவா? என்னது விளக்கு அணைஞ்சிருச்சு? அப்போ கண்டிப்பா அங்க யாருக்கும் ஆபத்து இருக்கு. இது எதையோ உணர்த்துது. என்னவா இருக்கும்?
கௌரிமா, அய்யோ கௌரிமா, என்ன போட்டோலாம் உடைஞ்சிருக்கு?
தெரியல சின்ராசு அண்ணே.
சரி இருங்க, நானே க்ளீன் பண்ணிடுறேன்.